வச்சு வானலை வச்சுருக்கேன். வானல் சூடு வந்துருச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கழுவுன முருங்கீரையை அதிலேயே போட்டு வறுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தா போதும். இதுலேயே கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிறேன் தேவைக்கேற்றது. கீரையோட பச்சை வாடை போயிடுச்சு. தேங்காய் கட் பண்ணது அதிலே போட்டு வதக்கலாம். தேங்காய் ரெண்டு நிமிஷம் வறுத்துருச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றின வானல்லையே ரெண்டு காஞ்ச மிளகாய் எண்ணெய் போடாமல் அப்படியே வறுக்கணும். பாதி பூண்டு அதையும் அதிலேயே போட்டு வறுக்கலாம். கொஞ்சமாக மலாட்டை பயிறு அதையும் அதில் போட்டு வறுக்கலாம். அது ஒரு நிமிஷம் வறுந்ததும் பொட்டுக்கடலையை போட்டு இது ஒரு நிமிஷம் வறுப்போம். கொத்தமல்லி கொஞ்சம் அதையும் கொஞ்சம் போட்டு வறுத்துக்கிறேன். ஜீரகம் ஒரு ஸ்பூனு அதையும் அதில் போட்டு வறுப்போம். இந்த அளவுக்கு கடலை பருப்பு அதையும் அதில் போட்டு வறுப்போம். ஒரு வாடை வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கணும். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். நம்ம வந்து மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். இந்த அளவுக்கு நைஸாக வறுத்த பொடியெல்லாம் அரைச்சிட்டேன். அதுலேயே அந்த தேங்காயும் கீரையும் போட்டு தண்ணி ஊற்றி நம்ம அரைக்கலாம். அருமையாக சூப்பராக அரைச்சாச்சு. உப்புலாம் திட்டமாக இருக்குது. ஒரு தாளிப்பு இதில் போட்டுருவோம். தாளிக்கிறதுக்கு வானல் வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ம ஒரு மிளகாய், காஞ்ச மிளகாய், கடுகு, கருவேப்பிலை, புதினா. கருவேப்பிலை புதினா போட்டேன். அதில் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. தாளிப்பு இதிலே போட்டேன். போட்டு இப்படி கலந்து பிள்ளைங்களுக்கு இட்லி, தோசை, கட்டி சோறு, புளி சோறு, தேங்காய் சோறு எதுக்கு வந்து வச்சாலும் இதை சாப்பிடுவாங்க. முருங்கைக்கீரையை சாப்பிடாத பிள்ளைங்க கூட இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தானது. சின்ன பசங்களுக்கும் போட்டு கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கும் போட்டு கொடுக்கலாம். மத்தியானம் டைமு மத்தியானம் டைமு கொடுங்க. இதை மாதிரி செஞ்சு காலையில் இட்லி தோசைக்கும் வச்சு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.